إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அடியார்கள, தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் வேலூர் மாவட்டம் பனந்தோப்பு கிளை சார்பாக இஸ்லாமிய மார்க்கத்தை அதன் பரிசுத்தமான வடிவத்தில் மக்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும் என்பதற்காக இஸ்லாம் ஓர் எளிய மார்க்கம், இஸ்லாம் தொடர்பான கேள்விகளுக்கு பதிலளிக்கிற நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இஸ்லாம் தொடர்பான ஒரு அடிப்படையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தீனுல் இஸ்லாம் என்பது இது அல்லாஹுவால் விதிக்கப்பட்ட மிக அற்புதமான மார்க்கமாய் திகழ்கிறது. இந்த மார்க்கத்தின் உரிமையாளர் அல்லாஹ். இந்த இஸ்லாத்தில் ஒன்றை சேர்ப்பதாக இருந்தாலோ, இஸ்லாத்திலிருந்து ஒரு விஷயத்தை நீக்குவதாக இருந்தாலோ, ஒரு தனிப்பட்ட நபரால் அல்லது ஒரு ஜமாத்தாக சேர்ந்து ஒரு ஊரே சேர்ந்து முடிவெடுக்கிற காரணத்தினால் இஸ்லாத்தில் இருப்பதை நீக்குவதற்கோ இஸ்லாத்தில் இல்லாததை சேர்ப்பதற்கோ உலகத்தில் யாருக்கும் உரிமை கிடையாது. அல்லாஹு திருக்குர்ஆனில் மிக அழகாய் விளக்குகிறான். நபிகளாரின் வாழ்க்கையை அந்த வகியை நான் முடிக்கப் போகிறேன் என்பதை அல்லாஹ் ரத்தின சுருக்கமாய் விளக்குகிறார். சூரா மாயிதா 5வது அத்தியாயம் 3வது வசனத்தில் நாம் பார்க்கலாம். அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், இன்றைய தினத்தோடு உங்கள் மார்க்கத்தை நான் பரிபூரணப்படுத்தி விட்டேன், கமாலாக்கி விட்டேன். கமால் என்றால் பரிபூரணப்படுத்துதல் என்று பொருள். வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி, இந்த மார்க்கத்தை சரியாக யார் பின்பற்றுகிறாரோ அவர் மீது என் அருளை தமாமாக்கி விட்டேன், முழுமைப்படுத்தி விட்டேன் என்று அல்லாஹ் மிக தெளிவாய் பதிய வைக்கிறார். மார்க்கத்தை நான் கமால் அதை பூரணப்படுத்தி விட்டேன். இந்த மார்க்கத்தை சரியாக யார் பின்பற்றுகிறாரோ அவர் மீது என் அருளை நான் பொழியப் போகிறேன், தமாமாக்கப் போகிறேன் என்கிற வார்த்தை பிரயோகத்தை அல்லாஹ் பயன்படுத்துகிறார். இஸ்லாமிய மார்க்கத்தின் எல்லா காரியங்களும் சட்டங்களும் மனிதர்களுக்கு மிக தெளிவாக வரையறுக்கப்பட்டு விட்டது. ஆனாலும் சமூகத்திலே நீங்கள் பார்க்கலாம், இஸ்லாமியர்களின் நடைமுறை பழக்க வழக்கங்களில இஸ்லாத்தில் இல்லாத பல்வேறு காரியங்கள் மார்க்கத்தின் பெயரால் அரங்கேற்றப்படுவதை பார்க்கிறோம். மூட நம்பிக்கைகள் முஸ்லிம் பெண்களிடத்தில் அதிகமாயிருப்பதை பார்க்கிறோம். இவைகளெல்லாம் இறைவனின் வார்த்தைக்கும் இறை தூதரின் வாழ்க்கைக்கும் எதிராக ஒருபோதும் சென்று விடக்கூட. அல்லாஹ் திருமறை குரானில் அழகாய் பேசுகிறார். சூரா அன்ஆம் 6வது அத்தியாயம் 153வது வசனத்திலே பேசுகிறார். வஅன்ன ஹாதா சிராத்தி முஸ்தகீமா, இதுவே என்னுடைய நேரான பாதை, நான் உங்களுக்கு எவ்வாறு வாழ வேண்டும் என்று கற்றுத் தந்திருக்கிறேனோ அதுதான் நேரான பாதை. ஃபத்தபிஊஹு, அதை மட்டுமே நீங்கள் பின்பற்றுங்கள். வலா தத்தபிஉ சுபுல, பலதரப்பட்ட பாதைகளை நீங்கள் பின்பற்றாதீர்கள். குரானில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அது அடிப்படையில் உங்கள் வாழ்க்கை அமைய வேண்டும். என் தூதர் முஹம்மது உங்களுக்கு எதை கற்றுக் கொடுத்தாரோ அது மட்டுமே நேரான பாதை சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறார், ஒருவேளை பலதரப்பட்ட பாதைகளை நீங்கள் பின்பற்றினால் ஃபதஃபர்ரக பிக்கும் அன் சபீலி, அது நேரான பாதையை விட்டு உங்களை வழிபெறச் செய்துவிடும். அவ்வளவுதான், அதல பாதாளத்தில் நீ விழுந்து விடுவாய். இப்ப நேரான பாதை இறைவனின் வார்த்தை தான். ஊரே சேர்ந்து ஒரு முடிவெடுக்கலாம், ஒரு ஜமாத்து சேர்ந்து ஒரு கருத்து சொல்லலாம். அது குரானில் இருக்கிறதா, இறைவனின் வார்த்தையில் அதற்கு அனுமதி இருக்கிறதா என்பதை நாம் உரசி பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். இன்னமும் நீங்கள் சமூகத்திலே பார்க்கலாம், தாயத்து தகடு கட்டி கொண்டிருக்கிற அவல நிலை, தாயத்தின் மூலமாய் அந்த கயிறுகளின் மூலமாக மக்களுக்கு நோய் நிவாரணம் கிடைக்கும், இவர்களுக்கு ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டால் அது அந்த கயிறு நீக்கும் என்று நம்புகிறார்கள். முஸ்லிம் பெண்களாக இருந்தால், திருமணமான பெண்களாக இருந்தால் கருகமணி கட்டுகிற அவல நிலையை பார்க்கிறார். இதுவெல்லாம் மாற்றார் கலாச்சாரம். கரிசமணி, கருகமணி இதுவெல்லாம் இஸ்லாத்தில் உள்ளதே கிடையாது. அதே போன்று நீங்கள் பார்க்கலாம், ஒரு திருமணம் என்று வந்துவிட்டால் அந்த திருமணத்திற்காக பலதரப்பட்ட இஸ்லாத்திற்கு மாற்றமான காரியங்கள் அரங்கேறுகிறது. பெண் பார்ப்பதிலிருந்து திருமணம் முடிந்து குழந்தையை பெற்றெடுக்கிற வரைக்கும் மார்க்கத்திற்கு மாற்றமான காரியங்கள் அரங்கேற்றப்படுகிறது. ஒரு மனிதர் இறந்து விட்டால், ஒரு ஜனாசா வீடு என்று சொன்னால் அதில் பலதரப்பட்ட மார்க்கத்திற்கு மாற்றமான காரியங்கள் அரங்கேறுவதை பார்க்கிறார். அப்ப உண்மையான பரிசுத்தமான இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை கடைபிடிக்க வேண்டியது நம் அனைவருக்குமான கடமை. அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்கிறார், வயௌம நபஅஸு ஃபீ குல்லி உம்மத்தின் ஷஹீதா. ஒவ்வொரு சமூகத்தில் இருந்தும் நாம் சாட்சியாளரை எழுப்புவோம். அலைஹிம் மின் அன்ஃபுஸிஹிம் வஜிஅனா பிக ஷஹீதா. நபியை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், நபியே உங்களின் சமுதாயத்திற்கு உம்மை சாட்சியாளராக ஆக்குவோம். சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான், வனஸ்ஸல்னா அலைக்கல் கிதாப். எவ்வளவு அழகான வார்த்தை என்று பாருங்கள். வனஸ்ஸல்னா அலைக்கல் கிதாப், உங்கள் மீது வேதத்தை நாம் இறக்கியிருக்கிறோம். திபியானல் லிக்குல்லி ஷையின், இந்த வேதத்தில் நீங்கள் வாழ்க்கையில் சந்திக்கிற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வை வைத்திருக்கிறோம். அல்லாஹ் சொல்லுகிறார், இந்த வேதத்துல எதுக்குடா தீர்வு இல்லை, சொல்யூஷன் கிடைக்காத ஒன்று உண்டா? குர்ஆனில் நீ சந்திக்கிற பிரச்சனைகளுக்கோ உன் வாழ்க்கையில் நீ அனுபவிக்கிற சிரமங்களுக்கோ ஏதேனும் ஒன்றுக்காவது இதிலே பலன் இல்லை என்று சொல்ல முடியுமா? சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான், வஹுதவ் வ ரஹ்மத்தவ் வ புஷ்ரா லில் முஸ்லிமீன். முஸ்லிம்களுக்கு நேர்வழியாக, அருளாக, நற்செய்தியாக இந்த குர்ஆனை நாம் ஆக்கியிருக்கிறோம். திபியானல் லிக்குல்லி ஷை, குர்ஆனில் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு இருக்கிறது. எல்லா விதமான நாம் சந்திக்கிற காரியங்களுக்கும் அல்லாஹ் தீர்வை இறக்கியிருக்கிறான். இதை நாம் ஆழமாய் உள்ளத்திலே பதிய வைக்க வேண்டும். அல்லாஹ் திருமறை குர்ஆனில் பேசுகிறான், அத்தீஉல்லாஹ், அல்லாஹுவிற்கு மட்டும் கட்டுப்படுங்கள்.
வஅதீஉர் ரசூல், அல்லாஹுவின் தூதருக்கு மட்டும் கட்டுப்படுங்கள். அவ்வாறு கட்டுப்பட மறுத்தால் அல்லாஹ் ரசூல் இந்த ரெண்டு பேரை தாண்டி முன்னோர்கள், பெரியார்கள், அஜரத்துமார்கள் என்று உன்னுடைய கட்டுப்படுதலை நீ மீறிவிட்டால் வலா துப்திலு அஅமாலக்கும், உங்களுடைய அமல்களை நாம் வீணாக்கி விடுவோம். இறைவனுக்கும் இறை தூதருக்கும் கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். இந்த கட்டுப்பட்டு நடக்கிற விஷயங்கள்ல மாற்றமாய் ஆகிவிட்டால் அல்லாஹ்வோ அல்லாஹ்வுடைய தூதரா சொல்லாத காரியங்களை நம் வாழ்க்கையில் அரங்கேற்றினால் அமல்கள் வீணாகிவிடும். தொழுத தொழுகை ஃபசாதாய் போகும், கொடுக்கிற நோன்பு வீணாய் போகும், கொடுக்கிற தர்மம், இது போன்ற காரியங்கள் எல்லாம் அமல்களை நாசமாக்கி விடுகிற காரியங்களாய் அல்லாஹ் எச்சரிக்கிறார். அப்ப ஒரே ஒரு சபதத்தை நாம் ஏற்க வேண்டும். என் வாழ்க்கையில் இறைவனோ இறை தூதரோ சொல்லாத ஒரு விஷயத்தை என் ஊரே சேர்ந்து சொன்னாலும், ஒரு பெருங்கொண்ட கூட்டங்கள் சொன்னாலும், ஒரு ஜமாத்து சேர்ந்து முடிவெடுத்தாலும், என் இறைவனோ என் இறை தூதரோ அந்த விஷயத்தை சொல்லாவிட்டால் யார் சேர்ந்து சொன்னாலும் அதை நான் கேட்க மாட்டேன். நான் அதை கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் ஒரு கருத்தை சொல்கிறார்கள், இப்படித்தான் வாழணும் அப்படின்னு எடுத்துரைக்கிறார்கள். இப்ப ஊரே அதற்கு எதிராக இருக்கிற ஊரோ ஊரில் இருக்கிற ஜமாத்தா அல்லது ஒரு பெருங்கொண்ட கூட்டமா அந்த இருவரின் கருத்திற்கு எதிராக இருக்கிறார்கள். இப்ப நாம என்ன முடிவெடுக்கணும்? ஒரு பெருங்கொண்ட கூட்டமே அல்லாஹுவின் கருத்திற்கும் அவன் தூதரின் கருத்திற்கு எதிராக இருந்தால் என் உயிரே போனாலும் இறைவனின் கருத்தையும் இறை தூதரின் கருத்தையும் நான் விடமாட்டேன். இப்படி வாழ்கிற பொழுது பரிசுத்தமான ஒரு மார்க்கத்தை நம்மால் கடைபிடிக்க முடியும். இது போன்ற நிகழ்ச்சிகள் நடத்தப்படுவதற்கான காரணம் இஸ்லாம் சார்ந்து நமக்கு எழுகிற ஏராளமான சந்தேகங்கள் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் தெளிவான பதில் அறிந்து கொண்டு அதை நம் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதற்காகத்தான் உங்களுக்கு இஸ்லாம் தொடர்பாக எழுகிற எந்த கேள்வியாக இருந்தாலும் தாராளமாய் நீங்கள் கேட்கலாம்.
அதே போன்று ஒரு நபருக்கு ஒரு கேள்வி என்கிற அடிப்படையில் கேளுங்கள். நிகழ்ச்சியில ரொம்ப முக்கியமான விஷயம் என்னவென்றால், ரொம்ப அமைதியா பொறுமையா காது கொடுத்து கேட்க வேண்டும். சலசலப்புகள், அக்கம் பக்கத்தில் பேச்சுக்கள் இருந்தது என்று சொன்னால் சொல்லுகிற பதிலை நாம் புரிந்து கொள்வதற்கு சிரமமாயிருக்கும். இதை கவனத்திலே வைத்துக் கொண்டு ஆண்கள் தரப்புல ஒரு கேள்வி, பெண்கள்.